ஹலோ குட்டீஸ், வாங்க கதை கேட்கலாம். நம்ம ஹீரோயினி மாசாவோட கதை தான் இது. மாசா ஒரு நாள் காட்டுக்குள்ளே நடந்துட்டு போகையில் அங்கே ஒரு வீடு இருந்தது. அது நம்ம கரடி மாமா வீடு. வீட்டுக்குள்ளே என்னென்ன இருக்குன்னு போய் பார்க்க போனால் நம்ம மாசா அங்கே கரடி மாமா தூங்கிட்டு இருந்தார். தூங்குனவரை எழுப்பி ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிக்கலாம் அப்படின்னு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டாங்க. அப்போ நம்ம கரடி மாமா, நீ இங்கே இருந்துரு மாசா அப்படின்னு சொல்ல மாசாவுக்கு ஒரே பயமாயிடுச்சு. உடனே ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு கேக் செஞ்சாங்க. கேக் செஞ்சுக்கிட்டு இருக்கையில இது நம்ம பாட்டி கொண்டு போய் கொடுக்கலாம் அப்படின்னு மாசா சொல்ல, ஓகே அப்படின்னு கரடி மாமாவும் சொன்னாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சேர்த்து கேக் செஞ்சாங்க. கேக் செஞ்சு பேக்கும் பண்ணிட்டாங்க. பேக் பண்ணதுக்கப்புறம் அந்த பெட்டிக்குள்ளே நம்ம மாசா போய் உட்காந்துக்கிட்ட கரடி மாமா அந்த கே பே கேக் பெட்டியை சுமந்துக்கிட்டு மாசா வீட்டுக்கு போனாங்க. மாசா அந்த கேக்கை திறந்து டொமால்னு வந்து சர்ப்ரைஸ் பண்ணா கரடி மாமாவுக்கு. உடனே கரடி மாமா ரொம்ப அதிகமாக சிரிச்சிட்டாரு.